Best of best channel அன்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம திருச்சி ஸ்ரீரங்கம் என்று சொல்லப்படுகின்ற திரு அரங்கநாதர் கோயில் பார்க்க போறோம். thiruvarangam அரங்கநாதரை தரிசிப்பது அவ்வளவு எளிதான காரியமா? thiruvarangam அரங்கநாதரை தரிசனம் செய்ய நாங்கள் பல முறை சென்றிருக்கிறோம். ஒரு தடவை கூட கருவறை வரை சென்று ரங்கநாதரை தரிசனம் செய்ய முடியவில்லை. ஒவ்வொரு தடவையும் நீண்ட வரிசையில் மக்கள் நீண்ட நேரம் காத்திருப்பதை பார்த்து பயந்து போய் பிரகாரங்களை மட்டும் சுற்றி பார்த்துவிட்டு கருவறைக்கு செல்ல முடியாமல் வந்திருக்கிறோம். இந்த மன உளைச்சல் நீண்ட நாட்களாக இருந்த காரணத்தினால் நாங்கள் பதினாறு பேர் சேர்ந்து வேன் ஒன்றை அமர்த்தி கொண்டு எப்படியாவது ரங்கநாதரை தரிசித்தே ஆக வேண்டும் என்ற குறிக்கோளோடு உளுந்தூர்பேட்டையிலிருந்து காலை ஐந்து மணிக்கு புறப்பட்டு விட்டோம். நாங்கள் ரங்கநாதரை தரிசிக்க சென்ற நாள் காணும் பொங்கல் தினம். மனிதர்கள் ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்வதற்கு பதிலாக இறைவனை காணும் பொங்கல் என்று காண சென்றோம். போகும்போதே வழியில் பெரம்பலூர் அருகே ஒரு பெட்ரோல் பங்கில் வேனுக்கு பெட்ரோல் நிரப்பிவிட்டு நாங்கள் வீட்டிலிருந்து கொண்டு வந்த காலை உணவினை எல்லோரும் சாப்பிட்டு விட்டோம். சரியாக காலை எட்டு முப்பது மணிக்கு thiruvarangam வந்துவிட்டோம். வழியெங்கும் காவல்துறையினர் குவிக்கப்பட்டிருந்தனர். தெற்கு திசையில் உள்ள புகழ்மிக்க ராஜகோபுர வாசலில் இறங்குவதற்கு எங்களை அனுமதிக்கவில்லை. நாங்கள் வடக்கு கோபுர வாசலுக்கு துரத்தப்பட்டோம். அங்கு கூட வேன் நிறுத்த அனுமதி இல்லை. ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் வேன் நிறுத்த சொன்னார்கள். ரெண்டு கிலோமீட்டர் தூரம் தூரத்தில் வேனை நிறுத்திவிட்டு நடந்தே வடக்கு கோபுர வாசலை அடைவதற்கு அரை மணி நேரமாகியது. சரியாக காலை ஒன்பது மணிக்கு வடக்கு கோபுர வாசலுக்கு வந்து பார்த்தால் கோயிலுக்கு வெளியே ஐநூறு மீட்டர் தொலைவிற்கு நீண்ட வரிசையில் மக்கள் நின்று கொண்டிருந்தனர். வெளியே இவ்வளவு கூட்டம் இருந்தால் உள்ளே எவ்வளவு கூட்டம் இருக்கும்? நினைத்தாலே தலை சுற்றுகிறது. ஒரு மணி நேரமா இந்த வரிசையில் நின்றவர்கள் யாரும் நகரவே இல்லை. விசாரித்து பார்க்கும்போதுதான் தெரிகிறது, அரங்கநாதரை தரிசனம் செய்ய தமிழக கவர்னர் அவர்கள் தன்னுடைய குடும்பத்துடன் வந்திருக்கிறார் என்று. அதனால் நாங்கள் கோயிலுக்கு வெளியே ஒரு மணி நேரமா காத்திருந்தோம். கவர்னர் சென்ற பிறகு எங்களை கோயிலுக்கு உள்ளே அனுமதித்தார்கள். ஒரு வழியாக கோயிலுக்கு உள்ளே சென்றால் ரங்கநாதர் கோயிலில் உள்ள ஏழு பிரகாரங்கள் எங்கே இருக்கிறது என்று பார்க்க முடியவில்லை. கோயில் முழுக்க சில்வர் பைப்புகளை கொண்டு கியூ அமைத்திருக்கிறார்கள். அறுநூறு ஏக்கர் பரப்பளவு கொண்ட கோயில், கோடிக்கணக்கான மக்களின் தியாகத்தினால் உருவான கோயில், இந்திய அளவில் பெரிய கோயில், ஆசிய கண்டத்தில் இரண்டாவது பெரிய கோயில், உலகளவில் பிரமிக்க வைக்கும் கல் தூண்களையும் மண்டபங்களையும் சிற்பங்களையும் கொண்ட கோயில். இது எதுவுமே கண்ணுக்கு தெரியவில்லை. சில்வர் பைப்புகளாலான கியூ வரிசைதான் கண்ணுக்கு தெரிகிறது. ஐந்து மணி நேரமா கியூ வரிசையில் தான் நின்றோம். இவ்வளவு பிரம்மாண்டத்தினையும் சீர்குலைக்கும் கியூ வரிசை ஏன் இந்த அவலம்? பாமரர்களால் இறைவனை தரிசிக்க முடியாதா? அறுநூறு ஏக்கர் பரப்பளவு இருந்தும் கூட முறையாக பக்தர்களை அனுப்ப இயலாதா? சிறப்பு தரிசன டிக்கெட் விற்பனை ஆக வேண்டும் என்பதற்காகவா, அல்லது விஐபிகள் மட்டும் தரிசனம் செய்தால் போதும் என்ற எண்ணமா? இந்த நிலைக்கு யார் காரணம்? அறநிலைத்துறையா? கோயில் பூசாரிகளா? கோயில் நிர்வாகமா? உலக மக்கள் அனைவரும் கண்டுகளிக்க வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தில் பல கோடி பேருடைய உழைப்பில் உருவான கோயில். உலக மக்கள் எல்லாம் கோயிலை முழுமையாக ரசித்து பார்த்து இறைவனை தரிசிக்க அந்த இறைவன் தான் கருணை புரிய வேண்டும். இந்த கோயில் உருவாக காரணமாக இருந்தவர்களின் ஆன்மா பக்தர்கள் படும் சிரமத்தை பார்த்து நிச்சயமாக கண்ணீர் விடும். பாமரர்கள் சிரமமின்றி இறைவனை தரிசிக்க தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் தகுந்த பொறுப்பில் இருப்போர் நிச்சயமாக கவனிக்க வேண்டும். இந்த காணொளி காண்போருக்கு கியூ வரிசை மட்டுமே கண்ணுக்கு தெரியும். பாமரர்கள் அனைவரும் எந்த விதமான சிரமமுமின்றி இறைவனை தரிசிக்க இறைவன் அருள் புரிய வேண்டி அனைவரும் பிரார்த்தனை செய்ய வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். நாளைக்கு ஒரு புதுமையான காணொளி வர உள்ளது. அனைவருக்கும் பயனுள்ள ஒரு காணொளி. ஆன்மீகம் மற்றும் சுற்றுலா தொடர்புடைய பல தகவல்கள் காணொலியுடன் கண்டுகளிக்க இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, ஆல் மற்றும் பெல் கிளிக் செய்யுங்கள். ஆதரவளிக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.